இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் பர்ஃப்யூம். ரொம்ப அழகான குட்டி குட்டியான ஃப்ளவர்ஸ், பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஒரு சென்டட் ஸ்மெல் இதில் இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் கேரளாலேருந்து இந்த பிளான்ட்டை பர்ச்சேஸ் பண்ணேன். தமிழ்நாட்டில் இது வருமானு ஒரு டவுட் வேற இருந்துச்சு. ஆஃப்டர் டூ இயர்ஸ் இது வந்து இப்போ ப்ளூம் ஆயிருக்கு. ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பறிக்கிறதுக்கே யோசனையாக தான் இருக்குது, ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு லெமன் ஸ்மெல் இதில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கு, க்யூட்டாக இருக்கு. இதுவும் மஸ்ட் ட்ரை. கொஞ்சம் ஆனால் நிழல் ஓட்டமான ஒரு இடத்துல இதை வைங்க.